தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் சி. பா. ஹர்ஷிதா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளி சோலா சர்வதேச பள்ளி. எனது தலைப்பு அப்துல் கலாமின் சிறப்பு. கல்லிலே ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி நெல்லில் மணிப்பழுத்த நிலைத்த பொருளாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே என சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயின்ற நறுந்தமிழே உன்னை வணங்கி உன்னவை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். கனவு என்னும் சாதாரண ஒரு வார்த்தையை இளைஞர்களின் நெஞ்சில் நங்கூரம் போல பாய்ச்சியவர். ஒருவனை உலகம் திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் அவன் பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏழை குடும்பத்தில் மகனாக பிறந்து கடும் பயிற்சியும் விடாமுயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் வானில் பறக்க முடியும் என்று இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்டியவர். திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் கனவிற்காகவும் தன் நாட்டிற்காகவும் இன்று வரை இளைஞர்களின் நெஞ்சில் கனவு நாயகனாக வாழ்ந்தவர். கனவு என்பது நாம் தூங்கும் போது காண்பதல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒற்றை வார்த்தையை அமெரிக்காவில் ஒரு முக்கிய கூட்டத்தில் கூறி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கைத்தட்டல்களால் அதிர வைத்த ஒரு தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் இன்றைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தனுஷ்கோடியில் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி ஜைனுலா மரைக்காயர் ஆசிமா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். 1963இல் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் சேர்ந்த அப்துல் கலாம் SLV 3இன் திட்ட இயக்குநராக பணியாற்றினார். அதன் மூலம் ரோகிணி என்ற செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி பூமியை வெற்றிகரமாக சுற்றி வரச் செய்தார். கால் ஊனமுற்றோர் இளம்பிள்ளை வாதத்தினால் அவதிப்படுபவர்களுக்கு மிகவும் லேசான கார்பன் பொருட்களை வைத்து செயற்கை கால்களை உருவாக்கி தந்தார். அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாடுகளுக்கு சவால் விட்டார். ஒன்றிய அரசு பாரத ரத்னா விருது வழங்கியது. ராமேஸ்வரத்தின் முத்து இந்திய மக்களின் சொத்து. பல சாதனைகள் புரிந்த அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வழி நடப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.